ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோ பார்க்குறோம். இது வந்து ஊருக்கு கேரளாலேருந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் நம்மளோட ஊருக்கு எப்படி போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு travel vlog மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஊர்லேருந்து ஒருத்தவங்க வந்து கெடா விருந்துக்கு என் அம்மாவோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க. சரி கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கம்பல் பண்ணி கூப்பிட்டாங்க. அதனால் வந்து நாங்களும் போகலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்தோம். ஹஸ்பண்டுக்கு வந்து லீவ் கிடைக்கல. அதனால் வந்து நானும் பாப்பாவும் மட்டும்தான் போகிற மாதிரி இருந்துச்சு. பஸ்ஸில் தான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து பேக்கில் வந்து பாப்பாவுக்கு வேணுங்கிற திங்ஸ், அதுக்கப்புறம் எனக்கு ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்தாச்சு. கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் தான் வந்து பாலக்காடுக்கு ஸ்ட்ரைட்டாகவே பஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அரிக்கோட்டில் காலையில் நேரமாகவே ஒரு 7 o'clock அந்த மாதிரி வந்து போயாச்சு. அப்போ வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக பாலக்காடு வரைக்குமே போகும் அப்படின்னு வந்து சொன்னாங்களா. அதனால ஒரு 1/2 an hour wait பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த பஸ் வந்து ஏறிட்டோம். அது வந்து மார்னிங் டைம் அப்படிங்கிறதால இங்கே மழை தானே நிறைய பேஞ்சிட்ருக்கு. அதனால கொஞ்சம் வெயில் அந்த மாதிரி ஒன்றும் தெரியலை. ரொம்பவே கூலிங்காக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. குளிராக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பா வந்து ஏறிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாப்பா எந்திரிச்சிட்டாங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. பஸ்ஸில் வந்து உட்காரவே மாட்டேங்கிறாங்க. நின்றுட்டே இருக்கணும், அப்படி வேடிக்கை பார்க்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பிரேக் போட்டுச்சுன்னா எனக்கு பிடிக்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்காடிபுரம் அப்படிங்கிறது வந்து பெருந்தல்மன்னாக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பு. அங்கே வந்து வந்துருச்சு. காலையில் டைமுங்கிறதால நமக்கு அவ்வளோக்கா தெரியாது. அப்போ வந்து கூட்டமும் கம்மியாக தான் இருந்துச்சு. இது வந்து பெருந்தல்மன்னாக்கு பக்கமாக வந்து வந்தாச்சு. இது வந்து இங்கே ஒரு கோவில் இருக்கும். இங்கே தான் வந்து நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வந்து கோவில்கள் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கிற மலப்புரம் ஏரியாவில் வந்து இந்த மாதிரிலாம் கோவில் இருக்காது. நம்ம தேங்காய் பழம் இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் வாங்கிட்டு போய் சாமி கும்பிடுவோம்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அப்புறம் வந்து பெருந்தல்மன்னா பஸ் ஸ்டாண்ட் வந்துடுச்சு. அங்கே வந்து ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து நிற்கும். நாங்கள் வந்து இறங்கவே இல்லை, பஸ்க்குள்ளேயே இருந்துக்கிட்டோம். அப்புறம் பெருந்தல்மன்னா தாண்டி இது வந்து மன்னார்காடுக்கு போகிற வழியில் வந்து ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஒரு பார்க் மாதிரி இருக்கும். இங்கே வந்து நாங்கள் பைக்கில் ஊருக்கு போகும்போது வந்து ஹஸ்பண்ட் நிறுத்தி காட்டுவாங்க. இப்போ வந்து பஸ்ஸில் போகும்போது அதை வந்து நான் மிஸ் பண்ணேன். அப்புறம் இங்கே வந்து நம்ம பாட்டிலெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி பாக்கு மரங்கள், தேக்கு மரம், அதுக்கப்புறம் வாழை மரம் இதெல்லாம் வந்து நிறையவே இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டே போகிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் இது வந்து மன்னார்காடு ஒரு வளைவு மாதிரி வரும் மேலே ஏறுறது. இது வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் அதை தாண்டிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது ரொம்பவே எனக்கு நேச்சர் வந்து ரொம்பவே பிடிக்கும். இதை ரசிச்சுட்டே போகும்போது வந்து டைம் போகிறதே தெரியாதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து போய்க்கிட்டே இருக்கும்போது மழை வந்து லேசாக சில இடங்கள்ல தூறல் அந்த மாதிரியும் கூட விழுந்துட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் பாலக்காடுக்கு பக்கமாக வந்து ரீச் ஆயாச்சு. இப்போ வந்து பாப்பா எந்திரிச்சிட்டா. இந்த சைடில் வந்து நிறைய சர்ச் வந்து பார்க்க முடியும். அதில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அதோட பில்டிங் இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே சர்ச்சோட அவுட்லுக் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது வந்து நான் எப்போவுமே பார்த்துட்டு போவேன். இதுன்னு வந்து எனக்கு எப்படி ப்ரேயர் பண்ணுறது அப்படிலாம் வந்து தெரியாது. ஆனால் காலேஜ் படிக்கிற போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே உருகி வேண்டிக்குவாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு அவங்களோட நம்பிக்கையும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு வந்து நான் எப்போவுமே நினைப்பேன். அதுக்கப்புறம் பாலக்காடு வர வர வந்து நம்ம ஊர் கிளைமேட் மாதிரி தான் இருக்கும். மலைகள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வரப்பு, நெல் இதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. பாலக்காடு வரும்போது நம்ம ஊர் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பாலக்காடு ஜங்ஷன் வந்து வந்தாச்சு. இந்த ரயில் ரோடு பார்க்குறதுக்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய போகும். பாப்பா வந்து ரயில் வந்தாச்சு, ட்ரெயின் ட்ரெயின் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பாப்பாவை பிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பஸ்ஸு எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ அங்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு, இறங்கலாம் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் பாலக்காடு பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் நின்றாச்சு. நாங்களும் பஸ் விட்டு இறங்கிட்டோம். நாங்கள் வந்து உக்கடத்துக்கு நிறைய பஸ் இருக்கும். ஆனாலும் வந்து நம்ம கோயம்புத்தூர் உக்கடத்துக்கு வந்து நிறைய பஸ் இருக்கும். ஆனால் நாங்கள் காந்திபுரம் பஸ்ஸில் போனோம்னா தான் எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா சேலத்துக்கு ஈரோடு பஸ் எல்லாம் வந்து காந்திபுரத்தில் போனால் தான் இருக்கும். இல்லைன்னா உக்கடம் போய் அதுக்கப்புறம் இன்னொரு பஸ் மாதிரி போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க்கு. பாப்பாவை தூக்கிட்டு தனியாக போகும்போது காந்திபுரம் பஸ் வர வரைக்கும் ஒரு 10 மினிட்ஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு பஸ் வந்துச்சு. இந்த டிரைவர் வந்து கொஞ்சம் சீன் போடுற மாதிரி வந்து இருந்தார். அது சீனான்னு தெரியல. ஆனால் பிளாக் கலர் கண்ணாடி போட்டுட்டு அந்த மாதிரி வந்து பின்னாடிலாம் பார்த்துட்டு கொஞ்சம் பாட்டெலாம் வச்சு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பாலக்காடு தாண்டினோடனே மழை பெஞ்சே 2-3 நாள் ஆகும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஹாட்டாக தான் இருந்துச்சு. இவ்வளோ நேரம் வந்ததுக்கும் இப்போ வந்து மதியம் ஆயிக்கிச்சு இல்லையா, இங்கே வந்து மழை எதுவும் பெஞ்ச மாதிரி தெரியலை. வெயில் வந்து கொஞ்சம் நல்லாவே சுள்ளுன்னு அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து போயிட்டுருக்கும் போது இந்த நம்ம ஊர் ரோட்டில் வந்தாவே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாலும் கூட பரவாயில்ல அப்படின்னு தான் தோணும். ஏன்னா நம்ம கேரளாவில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு மலை ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். திடீர்னு திடீர்னு சடனாக பிரேக் போடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நம்ம ஊர் பாலக்காடு பைபாஸ் ரீச் பண்ணிட்டோம்னாவே நமக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ரோடு மாதிரி தான் இருக்கும். அதனால வந்து நம்ம தூங்குறதா இருந்தாலும் கூட தூங்கலாம். இங்கே வந்து மலை, நம்ம ஊர் சைடு வந்தால் தான் இந்த பனை மரம், தேங்காய் மரம் இதெல்லாம் வந்து நிறையவே பார்க்க முடியும். இதனுடைய கிளைமேட் வந்து கொஞ்சம் வறண்டு போன மாதிரி இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சிருக்கும் போல் நிறையவே பச்சையாக வந்து நிறைய பார்க்க முடிஞ்சிச்சு.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பஸ்ஸு ஸ்லோவாக போயிட்டு இருந்துச்சு. பாப்பா நல்லாவே வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகி இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. வாழையாறு இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இது வந்து நம்மளோட உக்கடம், நம்மளோட காந்திபுரத்துக்கு பக்கமாகவே வந்தாச்சு. நிறைய தூரம் வர்றது கூட கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இங்கே உக்கடம் வந்துட்டாவே கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாக இருக்கும். டவுன் ஹால் ஏரியாலெல்லாம் சொல்லவே வேண்டாம். நம்ம பாலக்காடுலேருந்து காந்திபுரம் உக்கடம் வரைக்குமே கூட நேரமாக வந்துடலாம், சீக்கிரமாக வந்து மூவ் ஆகி வர மாதிரி இருக்கும். ஆனால் உக்கடம்லேருந்து நம்ம காந்திபுரம் போகிறதுக்கு நிறைய நேரம் வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்கூல் வேறு ரீஓப்பன் ஆக போகுது இல்லையா, அதனால நிறைய சில்ட்ரன்ஸு புக்கு நோட்டு இந்த திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த போத்தீஸு, அதுக்கப்புறம் இந்த துணி கடைகள் எல்லாம் சம்மர் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க போல். ரொம்பவே கூட்டமாக இருந்தாங்க. இங்கே டிராஃபிக்கில் தான் ஒரு நிறைய நேரம் ஒரு 15 மினிட்ஸ் போல் பஸ் வந்து அங்கேயே நின்றுச்சு. இதெல்லாம் ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதெல்லாம் மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்போலாம் நாமளும் வந்து இந்த மாதிரி ஸ்கூல் ரீஓப்பன் டைமிங்கில் நம்மளும் அம்மா அப்பாவை வந்து தொல்லை பண்ணி அது வேணும் இது வேணும் பேகு புதுசாக வேணும் அதெல்லாம் வந்து கேட்டுகிட்டே இருக்கோம்ல. அதெல்லாம் வந்து எனக்கு மெமரிஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவும் கொஞ்சம் அங்கங்கே பேசிக்கிட்டு எனக்கு அது வேணும், நமக்கும் பேக் வாங்கலாமா அப்படிலாம் சொல்லிட்டு வந்ததால் எனக்கு வந்து டைம் போனதே தெரியலை. அதுக்கப்புறம் பஸ் வந்து இறங்க போகணும்ல, அதனால எல்லாமே பாப்பாவுக்கு ஷூலு செருப்பெல்லாம் போட்டு விட்டுட்டு இறங்கியாச்சு. காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கியாச்சு. பாப்பா எனக்கு மாங்காவை பார்த்துட்டு நான் வந்தே தான் தீருவேன், மாங்காய் எனக்கு வேணுமே வேணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இது வந்து எனக்கு ஈலாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் பஸ் ஸ்டாண்டில் டஸ்ட்டாக வந்து இருக்கும்ல. அம்மா வந்து கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து கூப்பிட்டுக்கிறதுக்காக வந்துட்டாங்க. அவங்கள வந்து அந்த அண்ணா கிட்ட கட் பண்ணி புதுசாக தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் சரிப்பா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ப்ரைவேட் பஸ் ஏறி வந்து நாங்கள் வந்துட்டோம். இது வந்து பெருந்துறைக்கு முன்னாடி இருக்கிற ஒரு இடம், கருமாண்டி செல்லியம்பாளையமா அந்த ஊர். இங்கே வந்து சந்தை போல் இருக்குது. அன்னைக்கு நாங்கள் போன டைமிங்கில் நிறையவே கூட்டமாக இருந்துச்சு. ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த சந்தை வந்து நான் எப்போவுமே மார்னிங் டைமில் வந்து பார்த்துருக்கேன். ஈவினிங் டைமில் இந்த இடத்துல சந்தை கூடி நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். ரொம்பவே நிறைய பொருட்கள் அஃபோர்டபுளாக நாம் அங்கே காசு கொடுத்து எடை போட்டு வாங்குறத பார்த்துட்டு இங்கே சந்தைகள்லாம் பார்க்குற போது ரொம்பவே மிஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. சந்தைக்கெல்லாம் போய் வாங்கணும் நம்மளும் அப்படின்னு வந்து எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் லீவ் வந்து கிடைக்கிறது இல்லை இல்லையா, அதனால வந்து நம்ம நிறைய டைம் வந்து மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
நிறையவே பொருள்கள் இருந்துச்சு. இப்போ மலை, இந்த தார்பாய் இந்த மாதிரி நிறைய நிறைய இருந்துச்சு குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் நிறைய நான் மிஸ் பண்ணுற பொருள், நான் வாங்கணும்னு ஆசைப்படுற பொருள்கள் எல்லாமும் கூட இருந்துச்சு. இங்கேயும் கொஞ்சம் பஸ் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்துச்சு. பெருந்துறைக்கு பக்கமாக வந்துருச்சுல்ல. பெருந்துறை வந்துட்டாவே எனக்கு வந்து காலேஜ் டைம்லேருந்து ஒரு மெமரிஸ்லாம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா காலேஜ் டைம்லேருந்தே நம்ம வந்து பெருந்துறை, ஈரோடு இதெல்லாம் வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இருக்கிற இடம் தான். அதுக்கப்புறம் ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கியாச்சு. அப்புறம் நாங்கள் போகிற பஸ் வந்து இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்தோம். அந்த டைமிங்கில் வந்து இல்லை. திருச்செங்கோடுக்கு வந்து போகணுமா, அப்போ வந்து அந்த பஸ் வந்து இல்லை. அதனால அம்மா வந்து சரி வா ஜூஸ் ஆச்சு குடி அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி நான் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு என் தங்கச்சி பழக்கி விட்டது தான் இந்த மாருதி கூல்ட்ரிங்க்ஸ். இது வந்து ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து இருக்கும் இல்லையா. நான் வந்து எனக்கு அவ்வளோக்கா இந்த ஃப்ரெஷ் ஜூஸஸ்லாம் குடிக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டேன். நான் வந்து காய்களாகவே தான் எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். இருந்தாலும் அம்மா வந்து கம்பல் பண்ணாங்களா, அதனால் வந்து முலாம்பழம் ஜூஸ் வந்து நான் வாங்கிக்கிட்டேன். அம்மா மாதுளம்பழம் ஜூஸ் வந்து வாங்கி குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரோட்லேருந்து ஒரு டவுன் பஸ் தான் கிடச்சிச்சு திருச்செங்கோடுக்கு. அது வந்து அந்த டைமிங்கில் நாமக்கல் வரைக்கும் வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்து விட்டுருந்தாங்களாமா ஈவினிங் டைமில். சரி ஏதோ ஒரு பஸ், ப்ரைவேட் பஸ்காரங்க நாங்கள்லாம் வந்து நாமக்கல் ஸ்ட்ரெயிட்டாக போனால் தான் ஏறணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாம். அதனால நம்ம நின்றுட்டு போகிற மாதிரி இருக்கும். சரி நம்மளுக்கு பாப்பாவை வச்சுட்டு நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு டவுன் பஸ்லேயே வந்து ஏறியாச்சு. என்ன தான் ப்ரைவேட் பஸ்ஸு, KSRTC வேறு வேறு ஊருக்கெல்லாம் போய் ட்ராவல் பண்ணாலும் நம்ம ஊரில் அந்த 10 ரூபா கொடுத்து ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மைண்ட் ரிலாக்ஸிங்காக ஃப்ரீயான காற்று வாங்கிட்டு இந்த மாதிரி போகிறது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி டவுன் பஸ்ஸில் போகிறதுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து கருங்கல்பாளையம் வந்து ரீச் ஆகியாச்சு. அந்த கருங்கல்பாளையத்தில் இந்த சாய்பாபா கோவிலுக்கு வந்து நான் காலேஜ் படிக்கிற போது இருந்தே போகணும் போகணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்க ஒரு கோவில் தான். ஆனாலும் இன்ன வரைக்கும் நான் போனதே இல்லை. என்னைக்காச்சும் போகணும்னு இருக்கேன், பார்க்கலாம் என்னைக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கருங்கல்பாளையம் தாண்டிட்டு இந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வரும்ல, செக் போஸ்ட் மாதிரி, அதுவும் வந்து ரொம்பவே மெமரிஸ். காலேஜ் படிக்கிற போது வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் டிரைவர்ஸ் அண்ணா வந்து சைடில் சவுண்டு கம்மி பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பசங்க வந்து ரொம்பவே கத்தி கூச்சல் போடுவாங்கல்ல. அதுக்கப்புறம் இந்த பாலத்தில், பள்ளிப்பாளையம் பாலத்தில் வந்து போகும்போது தண்ணி ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். உங்களது எத்தனை பேரோட ரிலேட்டிவ்ஸ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து பள்ளிப்பாளையம், ஈரோடு அதில் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த travel vlog உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.